CSK அணியின் கடைசியாக இருக்கும் ஒரு சதவீத பிளே ஆஃப் வாய்ப்பை முடிவு செய்யும் இந்த ஒரு போட்டியில் வெற்றி பெறப்போவது யார்? பிரபல ஜோதிடர்கள் துல்லிய கணிப்பு. CSK அணிக்கு இந்த சீசனில் பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்கா இல்லையா? பிரபல ஜோதிடர்கள் வெளியிட்ட ஆருடம். அதாவது நாளைய தினம் CSK அணியும் ஆர்சிபி அணியும் மோதுகிறது. இந்த போட்டியில் CSK அணி தோற்றுவிட்டால் பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது முற்றிலுமாக CSK அணிக்கு அழிந்துவிடும். ஆகவே இந்த போட்டியில் வெற்றி என்பது CSK அணிக்கு மிக மிக முக்கியம். அப்படிப்பட்ட இந்த போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்றும் மற்றும் CSK அணிக்கு இந்த சீசனில் பிளே ஆஃப் வாய்ப்பு இனிமேலும் இருக்கா என்பதை பற்றியும் தற்போது ஜோதிட கணிப்புகள் வெளியாகியுள்ளது. அதன்படி பார்த்தால் CSK அணியின் கேப்டன் மகேந்திர சிங் தோனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜூலை ஏழு அன்று பிறந்தவர். இவரது ஜாதகத்தில் சந்திரன் மற்றும் குரு சுபமான நிலையில் உள்ளதால் இவரது முடிவுகள் அணிக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு உள்ளது. தோனியின் அனுபவம் மற்றும் மன உறுதி அணியின் செயல்திறனை உயர்த்தும். அது மட்டும் இல்லாமல் ஆர்சிபி அணியின் கேப்டன் ரஜத் பட்டிதார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஜூன் ஒன்றாம் தேதி பிறந்தவர். இவரது ஜாதகத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் முக்கியமான பங்கு வகிக்கிறார்கள். இந்த கிரகங்கள் இவரது தந்திரங்கள் மற்றும் அணியின் செயல்பாடுகளில் தாக்கம் செலுத்தும். நாளைய நாளான மே மூன்று சனிக்கிழமை என்பது சனி கிரகம் பொறுப்பும் கட்டுப்பாடும் மற்றும் நீண்டகால முயற்சியையும் குறிக்கிறது. இந்த கிரகத்தின் நிலை இரு அணிகளின் கேப்டன்களின் முடிவுகளில் கண்டிப்பாக தாக்கத்தை ஏற்படுத்தும். தோனியின் ஜாதகத்தில் சந்திரன் மற்றும் குரு சுபமான நிலையில் உள்ளதால் அணியின் துவக்க வீரர்கள் மற்றும் பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக செயல்பட வாய்ப்புகள் உள்ளது. தோனியின் அனுபவம் அணியின் நெருக்கடியான சூழ்நிலைகளில் முக்கியமானதாக இருக்கும். ரஜத் பட்டிதாரின் ஜாதகத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் முக்கியமான பங்கு வகிக்கின்றன. இது அணியின் நடுநிலை வீரர்கள் மற்றும் பந்து வீச்சாளர்களின் செயல்திறனையும் உயர்த்தும். இவரது தந்திரங்கள் அணியின் வெற்றிக்கு முக்கியமாக இருக்கும். ஜோதிட கணிப்புகளின் அடிப்படையில் CSK அணிக்கு வெற்றி பெறும் வாய்ப்பு சற்று அதிகமாகவே உள்ளது. தோனியின் அனுபவம் மற்றும் அணியின் ஒத்துழைப்பு வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமையலாம். ஆர்சிபி அணியும் தங்களின் தந்திரங்கள் மற்றும் வீரர்களின் திறமைகளை பயன்படுத்தி CSK அணிக்கு கடினமான போட்டியை ஏற்படுத்தும். ரஜத் பட்டிதாரின் தலைமையில் ஆர்சிபி அணி தங்களின் சிறந்த செயல்திறனை இந்த போட்டியில் வெளிப்படுத்த முயற்சி செய்யும். மொத்தத்தில் இந்த போட்டி நெருக்கடியானதாகவே இருக்கும். ஜோதிட கணிப்புகளின் அடிப்படையில் CSK அணிக்கு இந்த போட்டியில் வெற்றி பெறும் வாய்ப்பு சற்று அதிகமாக உள்ளது. ஆனால் ஆர்சிபி அணியின் தந்திரங்கள் மற்றும் வீரர்களின் திறமைகள் போட்டியின் முடிவை மாற்றக்கூடியவை. ஜோதிட கணிப்புகளின் அடிப்படையில் CSK அணிக்கே இந்த போட்டியில் வெற்றி பெறும் வாய்ப்பு சற்று அதிகமாகவே உள்ளது என்பதுதான் இறுதி கணிப்பு. அது மட்டுமில்லாமல் இன்றைய தினம் நடைபெறும் போட்டி ஒன்றில் குஜராத் அணியும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் மோதுகிறது. ஆகவே இந்த போட்டியில் ஹைதராபாத் அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அதாவது குஜராத் அணி தோல்வியடைந்தே ஆக வேண்டும். அப்படி நடந்தால்தான் குஜராத் அணியால் புள்ளிப்பட்டியலில் பன்னெண்டு புள்ளிகளை கடக்க முடியாது. ஏனென்றால் இப்போது புள்ளிப்பட்டியலில் முதல் மூன்று இடங்களில் உள்ள அணிகள் பன்னெண்டு புள்ளிகளை கடந்துவிட்டது.
ஆகவே கடைசி இடமான நான்காவது இடத்தில் உள்ள அணியான குஜராத் அணி மட்டும்தான் பன்னெண்டு புள்ளிகளோடு இருக்கிறது. ஆகவே இந்த அணியும் இன்று வெற்றி பெற்றுவிட்டால் பதினாலு புள்ளிகள் சென்றுவிடும். அப்படி சென்றுவிட்டால் சிஎஸ்கே அணியால் இனிவரும் அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்றாலும் கூட பன்னெண்டு புள்ளிகள் தான் பெற முடியும். ஆகையால் சிஎஸ்கே அணியால் பிளே ஆஃப் போவது என்பது சாத்தியமே இல்லாமல் ஆகிவிடும். ஆக சிஎஸ்கே அணி நாளைய போட்டியில் வெற்றி பெறுவது ஒருபுறம் இருந்தாலும் இன்று நடைபெறும் குஜராத் வர்சஸ் ஹைதராபாத் அணிகளுக்கு எதிரான போட்டியில் குஜராத் அணி தோல்வியடைவது சிஎஸ்கே அணிக்கு மிக மிக முக்கியம். சரி, நீங்க சொல்லுங்க, இன்று நடைபெறும் போட்டியில் குஜராத் அணி தோல்வியடைந்து நாளைய போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெறுவதற்கு எத்தனை சதவீதம் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.